இந்த வீடியோ ஆரம்பத்தில் மைவி த்ரீ மெம்பர்ஸ் எல்லாரையும் கங்க்ராச்சுலேட் பண்ணிடலாம். சூப்பர், உங்களுடைய எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கும் bail கிடச்சிடுச்சு. ரொம்ப இனிப்பான நாள், இனிப்பான செய்தி உங்களுக்கு. உங்கள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஓகே, இப்போது இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போது எதுக்காக இந்த எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கும் bail கொடுத்தாங்கன்றதை ஃபஸ்ட்டு யோசிக்கணும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நீதிபதி அவர்கள் இரண்டு விஷயம் கேட்டார். ஓகே, ஒன்று வந்து இந்த கேஸ் வந்து எப்போ எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு. ஓகே, எஃப்ஐஆர் போட்ட டேட் வேணும்னாங்க, அது சொன்னாங்க. அடுத்தது வந்து இந்த கேஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிடுச்சா அப்படின்ற வ வார்த்தையை கேட்டார் நீதிபதி அவர்கள். ஓகே, இன்வெஸ்டிகேஷன் முடியல, இன்னும் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. இது ரெண்டுத்துக்கும் எதுக்காக கேட்டிருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும். சி, bail கிடைக்கிறதுக்கு ரெண்டு கண்டிஷன் வேணும். என்ன கண்டிஷன்? ஒரு கண்டிஷன் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் எஃப்ஐஆர் டேட்டு. ஸோ அது வந்து ஆரம்பித்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்து தொண்ணூறு நாள் ஆகணும். ஓகே, ஸோ தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் கழித்து தான் சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு bail கிடைச்சிது. ஓகே, அதே போல் இந்த இன்வெஸ்டிகேஷனில் சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்கக்கூடாது. அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு சார்ஜ் ஷீட் எல்லா கேஸ்லேயும் சார்ஜ் ஷீட் போடுவாங்க இல்லையா, அது போட்டிருக்கக்கூடாது. போட்டிருக்காமல் இருந்தால் bail கிடைக்கும். ஆனால் நைன்ட்டி டேஸ் ஆகி சார்ஜ் ஷீட் ஒரு வேளை போட்டிருந்தாங்கன்னா bail கிடைக்காத சான்ஸே இல்லை. இப்போது இந்த கேஸில் வந்து இஓடபிள்யூ இன்னும் சார்ஜ் ஷீட் போடல, அதனால தான் ஈஸியாக இந்த எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கும் bail கிடச்சிது. அதே போல் சக்தி ஆனந்தன் அவர்களுக்கும் bail கிடச்சிது. ஓகே, இந்த bail வந்து நிலையான bail கிடையாது, அதாவது நிரந்தர விடுதலை கிடையாது. இது ஒரு தற்காலிகமான விடுதலை தான். ஓகே, பனிஷ்மெண்ட்லேருந்து டெம்ப்ரரியாக வந்து எஸ்கேப் ஆகலாம், அவ்வளோதான். ஸோ இந்த கேஸில் வந்துட்டு என்ன செய்வாங்க, இஓடபிள்யூ சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறமா அரெஸ்ட் பண்ணுவாங்களான்னு கரெக்டாக தெரில. ஆனால் இந்த சார்ஜ் ஷீட் போட்ட உடனே இது வந்து கோர்ட்டுக்கு போகும் இந்த கேஸு. அப்போ விசாரணை நீதிபதிகள் வந்து இந்த கேஸை வந்து அலசுவாங்க. இப்போ அலசும் பொழுது இந்த கேஸோட சாதக பாதகங்கள் எல்லாத்தையும் அலசி பார்ப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இது கிளியர் கட்டாக தெரியும் விசாரணை நீதிபதிகளுக்கு, இது வந்து ஒரு பான்சி ஸ்கேம்னு. ஓகே, இது வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் கண்டுபிடிக்க வேணாம், இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மைவி த்ரீ கம்பெனியோட எப்படி அவங்க மணி கலெக்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து அவங்க ஆடு பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு காசு எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க, இது எல்லாத்தையும் கவனித்து பார்த்தாலே. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிளான்ஸ், அவங்களோட ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது இல்லையா, ஏன்னோ ஸ்டார் மெம்பர், அந்த member, O B member, O C member, C M member, ஏதோ மெம்பர்லாம் வச்சுருக்கீங்க. I'm sorry, உங்கள் மெம்பர்ஷிப்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, ஸோ அதனால் நான் கொஞ்சம் தப்பாக சொல்லலாம். ஸோ இத்தனை ஒரு பத்து மெம்பர்ஷிப் வச்சுருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். C M member, B M member, A M மெம்பர்னு ஏதாவது ஒரு மெம்பர் வச்சுருப்பீங்க. இது எல்லாமே பான்சி ஸ்கேம் கீழே இருக்கிற இது இது வந்து இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருக்கு. ஸோ இதை வந்து வெளியில் வந்து இப்படி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி காமிச்சா கூட அத்தனை பிளான்ஸு ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பான்சி ஸ்கேம் கம்பெனியோட பிளான்ஸ் தான் இது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக ஒரு பர்சனுக்கு இப்போ நார்மலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிலேயோ ஒரு சிட் ஃபண்ட்லேயோ இல்லை எதுலேயோ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், இல்லை பேங்க்கில் வந்து ரெக்கரிங் டெபாசிட் இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் நம்ம போடுறோன்னா கூட அதுக்கு வர இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு டென் பர்சன்ட் மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்னு வச்சுப்போமே, மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த அவ்வளோ பர்சன்டேஜ் பர்சன்டேஜெல்லாம் தாண்டி இது வந்து நிறைய பர்சன்டேஜ் சம்பாதிக்கிறாங்க. Fifty thousand one lakh two லேக்ஸ்லாம் monthly earn பண்ணுறவங்க இருக்காங்க இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அது பார்க்கும்பொழுது இது வந்து கன்ஃபார்ம் பான்சி ஸ்கேம் என்பது நீதிபதிகளுக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஓகே, இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க இது பான்சி ஸ்கேம் கம்பெனின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் bail கொடுத்த நீதிபதி அதை சொல்லலை, பட்ஸ் ஆக்டு கீழே வரலன்னு சொன்னாருன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அவர் வந்து விசாரிக்கும் நீதிபதி கிடையாது. அவருக்கு இந்த கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனின்னு அவருக்கு தெரிந்து கொள்ளணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அவருக்கு இது தேவையில்லை. அவரே சொல்லிட்டாரு ட்ரையல் கோர்ட்டு தான் இதை டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஸோ ட்ரையல் கோர்ட்டு தான் இதை வந்து இது பான்சி ஸ்கேம்னு டீக்ளேர் பண்ண போகுது. ஸோ இப்போவே வந்து மைவி த்ரீயோட ஆப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எதுக்காக க்ளோஸ் பண்ணாங்கன்றதை ஃபஸ்ட்டு கவனிங்க. ஸோ மைவி த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு bail கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஆப்பை வந்து டிசேபிள் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு கூகுள் ப்ளேயில் ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. சாரி ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுலேருந்தும் அந்த லிங்க்லேருந்தும் இது பண்ணிட்டாங்க, டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு bail கிடச்சிது. அதை நாங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். ஸோ அப்போது இந்த ஆப் இனிமேல் வேலை செய்யாது, இனிமேல் அந்த ஆப்பை திருப்பி கொண்டு வர மாட்டாங்க, இதோட அந்த கதை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போது ஒரு விஷயம் கவனிக்கணும். இது வந்து இந்த கேஸ் வந்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நடக்கும். இப்போது நம்ம எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துப்போம். பிப்ரவரி மாதம் சார்ஜ் ஷீட் போடுறாங்கன்னு வச்சுப்போமே. இப்போ மார்ச்லேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். மார்ச்லேருந்து ஆறு மாதம் அப்படின்னா எவ்வளோ மாதம் வரும்? ஆகஸ்ட் மாதம் இல்லாட்டி ஒரு செப்டம்பர் மாதம் இல்லாட்டி அடுத்த வருஷம் பிப்ரவரி மார்ச் இது வரைக்கும் வந்து, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் இந்த கம்பெனியோட கேஸ் வந்து கோர்ட்டில் நடக்கும். ஆறு மாதத்துலேயும் முடியலாம், இல்லை ஒரு வருஷத்துலேயும் முடியலாம். ஓகே, ஒருவேளை ஹைகோர்ட் வந்து ஆறு மாதத்துல இந்த கேஸை முடிக்குது அப்படின்னா இவங்க வந்து மைவி த்ரீ வந்து ஒரு பான்சி ஸ்கேம்னு சொல்கிறாங்கன்னு ஒரு தீர்ப்பு வருதுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, மைவி த்ரீ வந்து ஒரு அப்பீலுக்கு போவாங்க சுப்ரீம் கோர்ட். அது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் எடுக்கும். ஸோ அவங்க அப்பீலுக்கு போனாங்க சுப்ரீம் கோர்ட்னா அது ஒரு ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் இந்த கேஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது வரைக்கும் ஒரு பைசா கூட மைவி த்ரீ மெம்பர்களுக்கு கிடைக்க போவது இல்லை. ஸோ அதனால் இந்த bail கிடைச்சதுனால உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்களாம் ஸ்வீட் எடுத்து கொண்டாடிக்கலாம். ஆனால் உண்மையாகவே இது வந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதனால் உங்களுக்கு வந்து பணம் வந்து வரப்போகிறது. இப்போது சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து பெயிலில் வந்தார். ஏதாவது ஒரு ரூபாய் யாருக்காவது வந்துச்சா? ஒரு ரூபாவாவது வந்துச்சா? இல்லை இல்லை. அதே தான் இப்போ எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸும் வந்து வெளியில் வந்து பெயிலில் இருந்தால் கூட ஒரு பைசா கூட வரப்போகிறதில்ல. ஏன்னா இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முடியலை. அதே போல் இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வரதுக்கு இன்னும் ஒரு எவ் எவ்வளோ நாள் ஆகுன்றது நமக்கு தெரியல. இஓடபிள்யூ சார்ஜ் ஷீட் எப்போ போடுவாங்கன்னு தெரியல. அடுத்தது வந்து இந்த மைவி த்ரீ கேஸ் ஒரு ஸ்கேம் கம்பெனி என்பதால் பான்சி ஸ்கேம்க்கு கீழே இந்த கம்பெனி வருவதால் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னா டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே மினிமம் ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் த சிறை தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக ஏழு வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் சிறை தண்டனை அத்தனை டைரக்டர்ஸ்க்கும் கிடைக்கும். ஓகே, அடுத்தது வந்து இது வந்து ஏதாவது பெனால்ட்டி மாதிரி போடுவாங்க. அது இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் இருக்கலாம் என்பது என்னோட கெஸ்ஸு. பட் தெரியல எவ்வளோ கோடி வரைக்கும் அவங்க வந்து பெனால்ட்டி போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. பட் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் பெனால்ட்டி. ஓகே, அதே மாதிரி ஒரு ஒரு டைரக்டருக்கும் தனித்தனியாக ஒன் லேக் இல்லை டென் லேக்ஸ் இல்லை ஒன் க்ரோர் அந்த மாதிரி தனித்தனியாக டைரக்டர்ஸ்க்கு கூட பெனால்ட்டி போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. கம்பெனியாக இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் பெனால்ட்டி இருக்குது. தனித்தனியாக டைரக்ட் டைரக்டர்ஸ் எந்தெந்த டைரக்டர்ஸ் வந்து லயபிளோ அந்தந்த டைரக்டர்ஸ்க்கு தனியாக அவங்களுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட் பெனால்ட்டி ஏதோ இருக்கும். ஓகே, அவங்க வந்து ஜிஎஸ்டி சரியாக ஒழுங்காக கட்டலை, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் இதுவும் சரியாக இது பண்ணலை, ப்ராப்பர் ஃபைலிங் பண்ணலை. ஸோ அதுக்கெல்லாம் அதெல்லாம் ஸ்டாச்சுட்டரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணாததுக்கு அதுக்கு தனி பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்கலாம். அது நீதிபதிவர்கள்லாம் எப்படி டிசைட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதே போல் புகார் கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக காசு வந்துடும். ஆனால் அவங்களுக்கு காசு வர்றதுக்கு டைம் ஆகலாம். ஏன்னா நடுவில் யாராவது இன்டரிம் பெட்டிஷன் போட்டாங்கன்னா அப்போ வந்து புகார் கொடுத்தவங்களுக்கு காசு கிடைக்கலாம். இல்லாட்டி அந்த மாதிரி இன்டரிம் இது எதுவும் போடலைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வருஷமோ இல்லை ஆறு வருஷம் மாதமோ கழித்து புகார் கொடுத்தவங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆனால் புகார் கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும். மற்றவங்க யாருக்கும் க பணம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. இந்த நூற்றி பதினெட்டு கோடியில் எத்தனை லட்சங்கள் வந்து அந்த புகார் கொடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்ததுக்கப்புறம் இது மற்ற மெம்பர்ஸ்க்கு டவுன்லைனர்ஸ்க்கு கிடைக்குமான்னு தெரியல. மேபி அவங்க மறுபடியும் நீங்கள் யாராவது புகார் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் இப்போ புகார் கொடுக்காதவங்களுக்கு அந்த பணம் வராததுனால அந்த பணம் வந்து அவங்களே வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அரசுடைமை ஆக்குவதற்கோ இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கோ அவங்க எடுத்துக்க சான்ஸ் இருக்குது. இந்த பணம் வந்து மீதி பணம் வந்து புகார் கொடுத்தவங்களுக்கு கொடுத்த பணத்தை தவிர, இல்லாட்டி இன்வெஸ்டர்ஸ்க்கு உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த டைமில் வேணும்னு கேட்டிங்கன்னா மேபி உங்களுக்கு கொடுப்பாங்களா, அது எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா இது வந்து நீதிபதிகள் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான். நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன், டவுன்லைனர்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் அது உண்மையான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து யாருமே வந்து புகார் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ கொடுக்க வேண்டாம். ஸோ யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் காசு கிடைக்கும். இதையும் நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது வந்து இது வந்து ஒரு தற்காலிக விடுதலை என்பதால் மைவி த்ரீ மெம்பர்ஸ் வந்து தற்காலிகமாக சந்தோஷமாக இருங்க, நல்லா ஒரு தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. ஓகே. ஆனால் இறுதி தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது இல்லையா, ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு ஒரு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பு வந்து மைவி த்ரீ மக்களுக்கு வந்து பாதகமாகத்தான் இருக்க போகிறது. இதை நான் இப்போவே சொல்லிடுறேன். ஓகே. அது மட்டும் இல்லாமல் பட்ஸ் ஆக்டில் சில திருத்தங்கள் கொண்டு வரத்துக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. காரணம் என்னவென்றால் இந்த மாதிரி மைவி த்ரீ மாதிரி இன்னொரு கம்பெனி வரக்கூடாது என்பதால். இப்போ ஏற்கனவே இருந்த பான்சி ஸ்கேம்லாம் எப்படி நடந்துச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற மாதிரி வந்துச்சு. இவங்க வந்து எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, பர்ச்சேஸுன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பர்ச்சேஸுன்ற மாதிரி சொல்லி சம்மந்தமே இல்லாத ஒரு பொருளை கொடுக்கறது, அதாவது அதுக்கு ஈக்குவலான பொருளை கொடுக்காம அதுக்கு கம்மி விலையுள்ள பொருளை கொடுத்து அதை வந்து உங்களுக்கு வந்து மக்களை ஏமாத்துறது, இப்படித்தான் வந்து மைவி த்ரீ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதே போல் ஒரு மெத்தடில் இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி சில கம்பெனிஸ் இனிமேல் உருவாகலாம் பான்சி ஸ்கேம் பண்ணுறதுக்கு. அதனால் பான்சி ஸ்கேமை கம்ப்ளீட்டாக தடை செய்யறதுக்கு என்ன செய்வாங்க, பட்ஸ் ஆக்டில் கொஞ்சம் திருத்தம் கொண்டு வருவாங்க, இந்த மாதிரியும் கொண்டு வருவாங்க, இந்த பர்ச்சேஸ் மாதிரியும் எடுத்துகிட்டு வருவாங்கன்ற மாதிரி ஒரு இது ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்லிமெண்ட்டில் டிசைட் பண்ண வேண்டியது. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மைவி த்ரீ கம்பெனியோட தீர்ப்புக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பைசா கூட ஒருத்தருக்கும் கிடைக்க போகிறதில்ல, அதுக்கு மேலேயும் கிடைக்க போகிறதில்ல. தீர்ப்பு வந்தது பிறகும் இப்போ இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான் சொல்லி வெளி வெளியில் விட்டா கூட கண்டிப்பாக திருப்பி இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு லட்சம் வாங்குங்க, இந்த மாதிரி ஸ்கீம்லாம் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு லட்சம் வாங்குங்க, ஐம்பதாயிரம் வாங்குங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஒருவேளை இந்த கம்பெனி டைரக்டர்ஸை நல்லவங்கன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணால் கூட அப்போது என்ன பண்ணுவாங்க, இந்த ஆட்ஸுக்கு இவ்வளோ பைசா கொடுக்கக்கூடாது, எல்லோரும் ஒரு லட்சம் அம் ரெண்டு லட்சம்லாம் வாங்கிட்டுருக்கீங்க பாருங்கள், அந்த அவ்வளோ பாஸ் பைசாலாம் கொடுக்கக்கூடாது, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் உள்ள இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் பேமெண்ட் பண்ணக்கூடாது, ஆட்ஸுக்கு என்ன பேமெண்ட்டோ எல்லாருக்கும் சமமாக தான் பே பண்ணணும், ஏதாவது ஒரு ரூல் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய இன்கமில் அது தடை ஏற்படும் ஒருவேளை இந்த கம்பெனியை ரன் பண்ணுற மாதிரி ஆச்சுன்னா. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதே போல் இந்த மாதிரி ஆட்ஸும் நீங்கள் ரன் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ பேமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் கொண்டு வராங்க, அதுலேயே உங்களுக்கு தடை ஏற்பட்டு விடும். அதுலேயே இந்த கம்பெனி திணறி திணறி விடும். ஒருவேளை இந்த கம்பெனி வெளியில் வந்தால் கூட இந்த கம்பெனியால் உங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கும் சான்ஸ் கிடையவே கிடையாது.
ஸோ இந்த கேஸில் மைவி த்ரீ வின் பண்ணாலும் சரி, லூஸ் பண்ணாலும் சரி, இந்த மைவி த்ரீ கதை முடிந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் உங்கள் யாருக்கும் பணம் வராது அப்படின்றது கன்ஃபார்ம். ஓகே, நன்றி.